Gokul CA Universeல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மோந்தா புயல், மோந்தா சைக்ளோன். ஒரு புயல்னா அதுக்கு ஏன் பேர் வைக்கிறாங்க, இது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட புயல் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் உருவாகலாம். இப்போ ஒடிசாவில் ஒரு புயல் வரலாம், தமிழ்நாட்டில் ஒரு புயல் வரலாம். இந்த புயலை வந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்காக ஒரு புயலுக்கு என்ன பண்ணுறாங்க, பேர் வைக்கிறாங்க. அது மாதிரி ஒரு புயலுக்கு ஒரு முறை ஒரு பேர் வச்சுட்டாங்கன்னா அதே பேர் பார்த்திங்கன்னா மீண்டும் என்ன பண்ண மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. இந்த புயலுக்கான நடைமுறை இந்தியாவை சுற்றி இருக்கிற 8 நாடுகள் ஃபஸ்ட்டு 2000ல் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு புயலுக்கு ஃபஸ்ட்டு 2004லேருந்து பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஆசிய நாடுகளில் இந்த நடைமுறை வந்து பொதுவாக வழக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து 8ஓட மேலும் 5 நாடுகள் ஆட் பண்ணி மொத்தம் இப்போ 13 நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு புயலுக்கு பேர் வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு 1964ல் நம்ம தமிழ்நாட்டில் தனுஷ்கோடியில் பார்த்தீங்கன்னா புயல் வந்திருக்கும். இந்த தனுஷ்கோடியில் ஏற்பட்ட புயலால் இந்த பகுதியே பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருக்கும். அப்போ 1964 தனுஷ்கோடி புயல் தான் சொன்னாங்க, சரிங்களா? தனுஷ்கோடி புயலுக்கு ஒரு பேர் வந்து என்ன பண்ணல, அப்போ வந்து கொண்டு வரல. ஆனால் இந்த பேருன்றது 2004க்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, கொண்டு வராங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இந்த மோந்தா புயல் நம்ம பார்க்க போகிறோம். 2025ல் வடகிழக்கு பருவமழை காலத்தில் உருவான முதல் புயலே இதுதான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சக்தி புயல்னு சொல்லி ஒன்று வந்திருக்கும். இதுக்கு வந்து ஸ்ரீலங்கா என்ன பண்ணியிருப்பாங்க, பேர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ அமெரிக்க நாட்டில் மெலிசா சூறாவளி புயல், நம்ம ஊரில் புயல், அமெரிக்க நாட்டில் சூறாவளின்னு சொல்லுவாங்க. இப்போ மெலிசா வந்திருக்கு. இது அமெரிக்கா ஜமைக்கா நாட்டில் மிக மோசமான பாதிப்பை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திகிட்டு இருக்குது. இந்த புயல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேரில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியா, இங்கே பார்த்தீங்கன்னா வில்லி வில்லி புயல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தது இந்த புயல் உருவானது, இந்த மோந்தா புயல் உருவானது பே ஆஃப் பெங்கால். எப்போவுமே நம்ம நாட்டில் ஒரு புயல் பே ஆஃப் பெங்கால் இந்த கடல் பகுதியெல்லாம் மேக்சிமம் உருவாகும். அப்போ இந்த புயலுக்கான அறிவிப்பை யார் இந்தியாவில் வெளியிடுவாங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம், இந்தியன் மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட். இந்த புயல் எந்த நாளில் உருவாச்சுன்னா 26 அக்டோபர் 2025. இந்த புயலுக்கு யார் பேர் கொடுத்துருக்கா? தாய்லாந்து. 13 நாடுகளில் இந்த தாய்லாந்து ஒன்று. இந்த தாய்லாந்து மொழியில் இந்த புயலுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டாங்கன்னா மீனிங் மணமிக்க மலர் அல்லது அழகான பூன்னு சொல்லுவாங்க. இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் ஒடிசா. இதில் மேக்சிமம் வந்து ஆந்திரா. இதுக்கப்புறம் 28 அக்டோபர் இந்த நாளில் தான் இந்த புயல் தீவிர புயலாக என்ன பண்ணியிருக்கு, வலுப்பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த புயல் பார்த்தீங்கன்னா கரையை கடந்துருச்சு. என்ன டேட்டு? 29 அக்டோபர் 2025. பிளேஸ் கேட்டால் ஆந்திராவில் மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இந்த 2 பிளேஸ்க்கு இடையே இருக்கிற காக்கிநாடா இந்த இடத்துல இந்த புயல் வந்து கரையை கடந்திருக்கு. புயலோட வேகம் வந்து 110 கிலோமீட்டர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து வரப்போகிற புயலுக்கான பெயர் சென்யார், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தித்வா, இந்த புயலுக்கான பேர் வந்து ஏமன் கொடுத்துருக்காங்க. இந்த புயல் எப்போனாலும் வரலாம், சரிங்களா? Thank you.